வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம மித்ராவின் தோலை உரிக்கிறாங்க பாட்டி. அதை பற்றி தாங்க இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அவங்க ஆதி பாரதியோட கல்யாண போட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. சாக்கிங் ஆறாங்க. கல்யாணம் ஆன ஒருத்தனையா என் பேத்தி கெட்டிக்க நினைக்கிறா, இது எவ்வளோ பெரிய பாவம். அவருக்கு 2 பசங்க இருக்கு, அதை விட்டுட்டு இவ எதுக்காக இப்படி வந்து நிக்கிறா அப்படின்னு வந்து மித்ராவின் பித்தலாட்டத்தை தெரிய வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இந்த சைடை பார்த்தோன்னா வாசுவின் இதயம்தான் தனக்கு பொருத்தப்பட்டது அப்படின்னு வந்து ஆதிக்கு வந்து உண்மை தெரிஞ்சு அதிர்ச்சியில இருக்கிறாங்க. அதனாலதான் எனக்கு பாரதி மேல அவ்வளோ ஈர்ப்பு இருக்குது, அவருக்கு எனக்குள்ள வந்து துடிச்சிட்டு இருக்கும் இதயம் வந்து பாரதியோட கணவரோடது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் வந்து நம்ம ஆதி வந்து உண்மையை தெரிஞ்சு நிற்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போட்டுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டணுங்க. பரபரப்பான கட்டத்துல தான் நம்ம பாட்டி இதுக்கு மேல வந்து நம்ம சும்மா இருக்க முடியாது, எதையோ ஒண்ணு மறைச்சிக்கிட்டு இந்த பாரதி இந்த வீட்டுல இருக்கா, எவ்வளவு அவமானம் அவளையும் அவளுக்கு பிள்ளைகளையும் நம்ம படாத பாடுபடுத்தி அவ்வளோ அவமானத்தையும் தாண்டி இந்த வீட்டுக்குள்ள இருக்கானா ஏதோ காரணம் இருக்கு. அவளுக்கு என்ன காரணமா இருக்கும், என் பேத்தி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் அந்த காரணத்தை அதை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க பாட்டி. அதோட பார்த்தோன்னா பாரதி வீட்டில் இல்லை, இப்போ வந்து அவ ரூம்ல போய் நம்ம நோண்டி நொங்கு இருக்கக்கூடிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு வந்து பாட்டி வந்து களம் இறங்குறாங்க. அதோட பாட்டி அந்த ரூமுக்குள்ள போய் வந்து நம்ம பாரதியோட பேக்கை வந்து எடுக்கிறாங்க. அதுல தான் வந்து அவங்க கல்யாண போட்டோ இருக்கு. ஆதி பாரதி கல்யாண போட்டோ. அது வந்து பாட்டிக்கு கழுத்து கையில வந்து படுது. உடனே வந்து அதை எடுத்து அப்படி பாக்குறாங்க, சாக்காராங்க. அடடா, இந்த ஆதிக்கும் பாரதிக்கும் கல்யாணம் ஆயிருக்கா, அப்ப கணவன் மனைவியா, அப்ப எதுக்காக இவங்க கணவன் மனைவி இல்லாத மாதிரி ஆதி மித்ராவை கல்யாணம் பண்ண வந்ததுன்னு நினைக்கிறான். அது ஒண்ணுமே நம்மளுக்கு புரியலையே, இவனுக்கு என்ன ஆச்சு, எதுக்காக 2 பிள்ளைங்க இருக்கு பாரதிக்கு, அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு அப்பா இவன் தானே, அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு எதுக்காக என் பேத்தியை வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறா, இந்த பாரதியும் என் புருஷனை தான் உங்க பேத்தி வந்து கல்யாணம் பண்ண போறான்னு எதுக்காக என்கிட்ட மறைக்கிறா, உண்மையை சொல்லாம, ஒண்ணுமே புரியலையே. இந்த மித்ரா எதுக்காக இப்படி கல்யாணம் ஆனவனை கட்டிக்கணும்னு பாக்குறா, அதுவும் ஒண்ணுமே புரியல. இப்போ வந்து நல்ல காலம் இவளுக்கு பேக்கை வந்து நோண்டி நொங்கெடுத்தது சரியான எவிடன்ஸ் நம்ம கையில சிக்கிட்டு, இல்லாட்டினா என் பேத்தியோட வாழ்க்கையே வந்து நாசம் இருக்கும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுறாங்க பாட்டி. இந்த சைடு பார்த்தோன்னா பாரதியை கூட்டிட்டு ஆதி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க அதுக்கடையில வந்து துரை வந்து மித்ரா கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த பாருங்க ஹாஸ்பிட்டல்ல போய் வந்து தனக்கு ஹார்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆப்ரேஷன் வந்து நடந்ததை வந்து கன்ஃபார்ம் பண்ணி யாரோட இதயத்தை பொருத்துனாங்க அப்படின்னு எல்லாம் வந்து தெரிஞ்சுக்க ஆதி வந்து முற்படுறான். அதுக்காக தான் வந்து பாரதியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் மித்ரா அந்த டாக்டரை பிடிச்சி எவ்வளவு ரூபானாலும் தாரேன், ஆனா அவனுக்கு இந்த ரகசியம் வந்து பாரதி பாரதியோட கணவர் வாசுவோட இதயம் தான் தனக்கு மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாம் வந்து உண்மை தெரிஞ்சிடக்கூடாது, அதுக்கு தான் கட்டுக்கட்டா பணம் அப்படின்னு வந்து அந்த டாக்டருக்கு பணத்தை கொடுத்து ஏமாத்துறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம பாரதியை கூட்டிக்கிட்டு டாக்டரை சந்திக்க வந்து ஆதி போறாங்க. பாரதிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுமா, எதெல்லாம் நான் மறைக்கணும்னு ஆதிக்கிட்ட நினைச்சனோ அது எல்லாமே வந்து அவருக்கு தெரிய வருமா, கடவுளே இது என்ன சோதனை அப்படின்னு வந்து பாரதி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. டாக்டர் வராங்க. அப்பதான் வந்து கேக்குறாங்க, என்ன டாக்டர் எனக்கு வந்து இங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆப்ரேஷன் வந்து நடந்துச்சா, ஹார்ட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு வந்து கேட்க நேரம், உங்களுக்கு ஹார்ட் டிரான்ஸ்ஃபர் அப்படிப்பட்ட பெரிய ஆப்ரேஷன் இல்லை, அதில் ஒரு சின்ன வந்து துளை தான் இருந்து அதுக்கு தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணி சரியாக்கணும், ஒரு சின்ன ப்ராப்ளம் தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஐயையோ எனக்கு ஹார்ட்டே வந்து வேற மாதிரி எனக்கு இருக்கு, அந்த டாக்டர் வேற அன்னைக்கு சொன்னாங்களா உங்களுக்கு வந்து மைண்டு வந்து எரேஸ் பண்ணதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் ஒன்று பண்ணியிருக்காங்க, ஹார்ட்ல டிரான்ஸ்ஃபர் ஆப்ரேஷன், ஆனால் அது யாரோட ஹார்ட்டை உங்களுக்கு பொருத்திருக்காங்கன்னு தெரியாதுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இவர் எதுக்காக இப்போ பொய் சொல்லாரு, ஒண்ணுமே புரியலை அப்படின்னு வந்து இருக்க நேரம் டாக்டர் மித்ரா கிட்ட ரூபாயை வாங்கிக்கிட்டு அப்படியே உல்டாவா வந்து இது ஒரு சின்ன ஆப்ரேஷன் தான் பண்ணியிருக்கு, அதுக்கு ஒன்றும் டிரான்ஸ்ஃபர் ஒன்றும் கிடையாது அப்படி இப்படின்னு உருட்டி பொய் சொல்லி ஆதியை நம்ப வைக்கிறாரு. ஆனா ஒரு கட்டத்துல அந்த ஒரு ஃபைல் வந்து அப்படியே கீழே விழுது. அதை எடுத்து ஒரு நர்ஸு பாக்குறாங்க. பார்த்துக்கிட்டு அடடா ஆதி சார் தேடி வந்த எவிடன்ஸ் இதுதானா, ஆதிக்கு அப்போ வாசுவோட இதயம் தான் பொருத்திருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து ஃபோனை போடுறாங்க. நம்ம ஆதிக்கு நீங்க இங்கிருந்து கிளம்பிட்டீங்களா, இப்போ எனக்கு எவிடன்ஸ் கிடைச்சிட்டு டாக்டர் சொன்னது பொய், அவர் யாரோ சொல்லி பொய்யாட்டு உங்களுக்கு சொல்லியிருக்காரு, நான் உங்க ஃபைலை இப்பதான் பார்த்தேன், அதுல வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் வந்து நடந்திருக்கு, ஹார்ட் டிரான்ஸ்ஃபர் ஆப்ரேஷன், அதுக்கு வந்து வாசுவோட இதயத்தை தான் உங்களுக்கு பொருத்திருக்காங்க, நான் உங்களுக்கு எல்லாம் அனுப்புறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அதிர்ச்சியில நிக்கிறாங்க. அந்த ஃபைலை வந்து ஆதி ஒரு கட்டத்துல வந்து படிக்கிறாங்க. படித்து பார்த்து தூக்கி வாரி போடுது, என்ன எனக்கு பொருத்தி இருக்குது வாசுவோட இதயமா, இது வந்து நம்ம பாரதியோட கணவரோட இதயத்தை தான் வந்து எனக்கு பொருத்திருக்காங்க, அதனாலதான் எனக்கு பாரதியை வந்து பிரிய முடியாம நான் தவிக்கிறேனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இருக்க நேரம் கண்டிப்பா வந்து நான் பாரதி கூட தான் சேர்ந்து வாழணும், அவரோட கணவரோட இதயம்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பேயறிஞ்சது கணங்கா நிக்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க நம்ம ஆதி. இதெல்லாமே வந்து பாரதி கிட்ட ஒரு கட்டத்துல போட்டு உடைக்கிறாங்க. என்னங்க பாக்குறீங்க, உங்க கணவர் வாசுவோட இதயம் தான் எனக்கு பொருத்திருக்காங்க, இன்னாருக்கு இந்த ஃபைல்ல நீங்களே தெரிஞ்சுக்கிடுங்க பாரதி அப்படின்னு வந்து கொடுக்க நேரம் என்ன இவருக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சுட்டே அப்படி சாக்காவி நிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம பாட்டியும் இந்த மித்ராவை வரட்டும், அவளை வந்து வெளுத்தெடுத்துட வேண்டியதான், இது என்ன சூழ்ச்சி இவளுக்கு, கல்யாணம் ஆன ஒருத்தரை எதுக்காக வந்து இவ கல்யாணம் பண்ணணும்னு துடிக்கிற அப்படின்னு வந்து நம்மகிட்ட என்னது இல்லை, அப்படி இருக்க நேரம் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தெடுத்துட்டு போலாமா, எதுக்காக இந்த மித்ரா இப்படி வந்து நிக்கிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டிக்கிட்டு நிக்கிறாங்க. அதே நேரத்துல மித்ரா வாராங்க. ஒரு கட்டத்துல மித்ரா உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு வந்து பாட்டி சொல்லணும். பாட்டி என்ன பாட்டி என்கிட்ட பேச வேண்டியது இருக்கு, இங்க வாடி, உனக்கு எதுக்குடி இந்த வேலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. என்ன பாட்டி எனக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்னு வந்து கேட்க நேரம், நீ நடிக்காத, நீ வந்து எதுக்காக இந்த ஆதியை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற, அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குல்ல, பாரதிக்கும் ஆதிக்கும் கல்யாணம் ஆன போட்டோ என்ன இருக்கு பாரடி அப்படின்னு வந்து அந்த போட்டோவை எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்ட உடனே பார்த்த உடனே மித்ரா கதி கலங்குறாங்க. என்ன இந்த பாட்டிக்கு வர உண்மை தெரிஞ்சுட்டா அப்படின்னு வந்து நந்தினி வாயை பிளக்குறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம மீனா திலகா இவங்க எல்லாம் சரியா கேளுங்க, உங்க பேத்திக்கு என்ன வேலை, மாப்பிள்ளை தான் தலைகாலு புரியாம இந்த சுதாகர் வந்து தெரியாருன்னா இவ இந்த மித்ரா வந்து ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் அவர் ஆடிட்டு இருக்காரு. கல்யாணம் ஆன உங்களை எதுக்கு பிரிச்சு இவ வந்து அவங்க வாழ்க்கையில நுழையணும்னு இருக்கா எதுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. திலகா வந்து சரியா கேளுங்க, என் தங்கச்சி பையன் ஒருத்தன் இருக்கான், அவன் இந்த மித்ராவை தான் கல்யாணம் பண்ணுவேனே அவன் வந்து நிக்கிறான். ஆனா இந்த மித்ரா என்னன்னா இந்த கல்யாணம் ஆன இந்த ஆதிக்கு பின்னாடியே சுத்திட்டு திரியா, கேளுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா அப்படியே நடுங்கி வந்து போறாங்க நம்ம மித்ரா. அதோட பாட்டியை அடிக்கிறாங்க. இந்த பாரு மித்ரா, தொலைச்சு போடுவேன், நீ வந்து இந்த மாதிரி கல்யாணம் ஆன நபரை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்காத, அவருக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, பாரதிக்கு வாழ்க்கை நல்லா இருக்கட்டு, எதுக்குதான் ஒரு வேலைக்காரி இங்கேயே இவ்வளோ அவமானப்படுத்தணும் புறமும் சுத்திட்டு இருக்கா, நீ பார்த்தா இப்படி ஒரு கூத்து இருக்கு, நீ கல்யாணம் பண்ண நினைக்கணும், நீ ஆதிக்கு வேற ஒரு லைஃப் இருக்கு, பேசாம இந்த வாழ்க்கையை விட்டுரு, அந்த திலகா சொன்ன மாதிரி அவ தங்கச்சி பையனை வர வச்சு நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் மித்ரா வந்து அரண்டு போய் நிக்கிறாங்க. இதெல்லாம் எது நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நடந்து போச்சு, நான் விட போறதில்ல, என்ன நீ ஆனாலும் சரி நான் ஆதியை கல்யாணம் பண்ணாம விட மாட்டேன், யார் எனக்கு அகேன்ஸ்டா புறப்பட்டாலும் சரி அப்படின்னு வந்து பாட்டிக்கு எதிராக மித்ரா வந்து சதி செய்ய தொடங்கிட்டாங்கங்க.